Puducherry பழைய பஸ் நிலையம் அருகே பில்லுக்கடை சந்திப்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் 2 பேரை போலீசார் பிடித்து விசாரித்தனர். கேரளாவைச் சேர்ந்த அஸ்வின் சாம்வேல், ஜிஜோ பிரசாத் என்பது தெரிந்தது. உடைமைகளை சோதித்ததில் போதைப் பொருட்கள் இருந்தன. 20 கிலோ கஞ்சா, 1 கிராம் மெத் கிறிஸ்டல், 4 கிராம் சரஸ், 46 கிராம் SLD போதை ஸ்டாம்புகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதன் மதிப்பு 4 லட்சம் ரூபாய். புதுச்சேரியில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பதும் விசாகப்பட்டினத்தில் இருந்து வாங்கி வந்ததும் தெரிந்தது. புதுச்சேரியில் வசிக்கும் கேரள நண்பர்களின் நெட்வொர்க் மூலம் புதுச்சேரி இளைஞர்கள் மற்றும் ரவுடிகளுடன் தொடர்பு ஏற்படுத்தி கஞ்சா சப்ளை செய்து வந்துள்ளனர். 2 பேரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் தொடர்பில் இருந்தவர்கள் பற்றி போலீசார் விசாரிக்கின்றனர்.